வணக்கம் நண்பர்களே, இந்த கேள்விக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா ஆன்மீக அரசியல் ஆக்க வேண்டாம்னு சொல்லிட்டு சேகர் பாபு சொல்கிற அப்படி அறநிலையத்துறை மந்திரி. இப்போது திருப்பரங்குன்றம் மலையில் வந்து இது வரைக்கும் பேசாமல் போயிட்டு இருந்து இவங்க தானே வந்து மைனாரிட்டி ஓட்டுக்கு வேண்டி இந்த மாதிரி சிக்கந்தர் மலை அந்த மாதிரி யாரும் தூண்டுதல் லோக்கல் இல்லாமல் அவங்க செய்வாங்களா? ஏன்னா பல இதை மடைமாற்றத்துக்கு தான் பல விதமான இப்போ கூடி அப்பான்னு சொல்லிட்டு எல்லாம் இப்போ அது பெரிய டாக் போயிட்டுருக்கு. அது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாரு ஸ்டாலின் எடுத்துக்கலாம். இன்னொன்று பழைய இதை மடை மாற்றுறதுக்காக அப்பான்னு சொல்லி இவர் தெரிஞ்சோ தெரியாமல் அந்த இதை சொல்லியாச்சுன்னா அது சுற்றிட்டே கிடக்கும், மற்ற பிரச்சனைலாம் போகும். அப்படியும் எடுத்துக்கலாம். அவர் ப்ரெஸ் மீட்டுக்கெலாம் கரெக்டாக வர்றதில்லை. காரணம் என்ன, ஏதாவது கேள்வி கட்டுவாங்க, இதுன்னா இவர் அப்படி வீடியோ போட்டு போகலான்ற மாதிரியும் கூட இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அதிமுக கூடி அம்மான்றது யாரை வேணால் கூப்பிடுவோம், அப்பான்னு அது அசிங்கமாக இல்லையா, கேவலமாக இல்லையா, தத்தி உதயநிதி தான் அப்பா, எல்லாருக்கும் அப்பா ஆக முடியும் அப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இந்த மாதிரிலாம் தான் பார்த்தா இப்போ மும்மொழி கொள்கை பிரச்சனை வந்துட்டுருக்குது. என்ன முதலமைச்சர் உள்ளிட்ட தமிழக அமைச்சர்கள் மகன் மகள் அல்லது பேரம்பேத்திகள் படிக்கும் தனியார் பள்ளியெல்லாம் மும்மொழி கொள்கை. அவங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்துலேயும் மும்மொழி கொள்கை எல்லாருமே வச்சுருக்காங்க. டிஆர்பி உட்பட, ஸ்டாலின் மகள் உட்பட வச்சுருக்காங்க. அப்படி தனியார் பள்ளியில் சிபிஎஸ்சி மும்மொழி பாடத்திட்டம், அதில் பைசா மாணவ மாணவிகளுக்கு மட்டும், அரசு பள்ளி ஏழைகளுக்கு மட்டும் ஓர வஞ்சனை, பணம் இருந்தால் மட்டும்தான் தமிழ். அதனால் இது பழைய 1960 இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதில் தான் வந்து இப்போது வேறு மாதிரி திட்டம் கொண்டு போகிறாரு. யார் யார் இவங்கெல்லாம் வச்சுருக்கா, என்ன சம்பாதிக்கிறாங்க, மும்மொழி கொள்கை. ஏன் கருணாநிதி வந்து சமச்சீர் கல்வியை வச்சுக்கூடிய எச்சரிக்கை சொல்கிறாருல்ல, இல்லாட்டி போராட்டம் பண்ணுவோன்றாங்க. அதெல்லாம் தகுடுத்த வேலை, இதை வெளியில் கொண்டுறணும். இவங்க இப்போ சொல்லிக் கொடுக்குற இதில் ஹிந்தி காசு கொடுத்து படிக்கலாமா, ஏழைகள் படிக்கக்கூடாதான். சரியா? இந்த பாஜக ஹிந்தின்னு சொல்கிறல, ஏதோ ஒரு மொழின்னு சொன்னால் மற்ற மாநிலத்தில் இது மட்டும் தான் தனி மாதிரி, மற்ற மாநிலம் யாரும் ஹிந்தி படிக்கல, இங்கே மட்டும் ஹிந்தி வேண்டாங்கிறது. இதை வந்து அரசியல் கொண்டு வந்துட்டு ஆரம்பத்தில், வேறு ஒன்றும் இல்லை. அதனால பல பேர் இறந்து போயிட்டான். டிஎம்கே தொண்டர்கள் இறந்து போயிருப்பாங்க. இப்போ இந்தி மொழியில் ஏதோ ஒரு மொழி படிக்கட்டும், கன்னடமோ தெலுங்கோ பார்டரில் உள்ளதுக்கு அப்படி இஷ்டப்பட்டால் ஹிந்தி படிச்சுட்டு போகிறான். இப்போ இவங்க சொல்லிக் கொடுக்குற பள்ளி காசு கொடுத்து படிக்கிற பள்ளியில் வந்து ஹிந்தி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அபத்தமான செயல். இன்னும் போய் என்ன ஹிந்தி படிக்காத அது இதுங்கிற மாதிரி சொல்லி சொன்னார். இதெல்லாம் போக பார்த்தீங்கன்னா பாலியல் பலாத்காரம், அது கேட்கவே வேண்டாம். அது எங்கே நீக்கமாக நடந்துட்டு இருக்குது. ஆனால் எல்லாம் இந்த நல்லாட்சி, எந்த பிரச்சனையும் இல்லை. இவர்கிட்ட எதுவும் எடுத்து கொண்டு போகிறாங்களான்னு தெரியல.
இப்போ லா ஆர்டருக்கு இருக்கிறவர் அந்த போலீஸ் தான் முதல்ல இருந்தார். இது வந்து பேர் சொல்கிற மாதிரி நல்ல ஏபிள் ஆள் போட்டு பண்ணணுன்றது இல்லை, போலீஸ் கையில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு. அப்போது சென்னை பழவந்தாங்கல் இப்போ பாரு, ஏற்கனவே கனிமொழி இருந்தப்போ அந்த பெண் காவலர் சொன்னாங்களே அதே நிலமை இன்றைக்கி சென்னை பழவந்தாங்கல் ரயில் நிலையம் பெண் காவலர் ஒருவர் பாலியல் தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுது. ஸோ படிக்கிற பெண்ணை விடுறதில்ல, சிறுமியிலேருந்து கிழவிலேருந்து விடுறதில்ல, போலீஸ் தர பெண்களையும் விடுறதில்ல. ஐபிசி கொல்ல பார்த்தேன் கொஞ்ச நாள் படி கல்பனா நாயக்க. என்ன தமிழ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம். அரசின் மீதோ காவல்துறை மீதோ சமூக விரோதிகளுக்கு எந்த பயமும் இல்லை. ஒட்டுமொத்த அரசு இயந்திரமே செயலிழந்து கிடக்குது. சட்டம் ஒழுங்கை காக்க வேண்டிய காவல்துறை கையில் கட்டப்பட்டிருக்கு. முதலமைச்சர் வெற்றி விளம்பர அரசியல் விளம்பரம் போடுறாரு அப்பாக்கு அப்பான்னு, அவ்வளோதான் வரும். தமிழகத்தில் தினம் ஒரு பாலியல் குற்ற செயல். அரசு தரப்பிலிருந்து காவல்துறை தரப்பிலிருந்து எந்த உறுதியான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எந்த பகுதியிலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது ஒவ்வொரு குடும்பத்தையும் கடும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. அது தவிர விலைவாசி. திமுக அரசும் காவல்துறையும் செயல்படாமல் இருப்பதை போல தொடர்ந்தால் பொதுமக்கள் தங்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். இது சமூகத்தை எங்கும் கொண்டு செல்லும் என்பதை உணர்ந்திருக்கிறாரா முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு. எல்லாம் முடிஞ்சப்புறம் உணர்வாங்களான்னு பார்க்கணும். ஸோ இப்படி தான் எந்த பக்கமும் பெண் காவலர் கூடி பாலியல் சீண்டல், சிறுமி முதல் வயதானோர் வரை, அப்புறம் கஞ்சா போதை. ஆனால் நல்லா சுபிட்சமாக இருக்குது, எல்லாம் மக்கள் நல்லா இருக்குது. இப்படி தான் கொண்டு போகிறாங்க அவர்கிட்ட. வேறு எதையும் கொண்டு போகிறது இல்லையா? இல்லை அவர் இந்த ஃபோட்டோ சும்மா நடிக்கிறாரா? இன்னும் 200க்கு 200ங்கிறார். இவனு அந்த நேரத்தில் அந்த ஓட்டு குடிக்க வாங்கிக்கிற கேடு கட்ட மக்கள் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. அது மாறும். இல்லாட்டி தமிழ் இப்படித்தான் போகும். உனக்கெல்லாம் விடியவே விடியாது. அவன் விடியும்னு சொல்லிட்டு அவன் சம்பாதிச்சிட்டு போயிட்டுருப்பான். தான் நடக்கும். நன்றி.